அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fans Kitchen. இன்றைக்கி நம்ம இன்ஸ்டன்ட் குலாப் ஜாமுன் மிக்ஸை வச்சு சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக மூணு விதமான ஸ்வீட்டு ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நான் சொல்லக்கூடிய டிப்ஸு ஃபுல்லாக கரெக்டாக ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா நீங்களும் இதே போல் சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக மூணு விதமான ஸ்வீட் ஈஸியாக செஞ்சிடலாம்.
gulab jamun மிக்ஸுக்கு ரெண்டு கப்பு சுகர் எடுத்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம gulab jamun மிக்ஸ் எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப்பு சுகர் எடுத்துக்கலாம். ரெண்டு கப்பு சர்க்கரைக்கு ஈக்குவலான ரேஷியோவில் ரெண்டு கப்பு வாட்டர் சேர்த்துக்கலாம். இந்த சுகர் நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் நம்ம ஃபாஸ்ட்டில் வச்சுக்கலாம். சுகர் ஃபுல்லாக நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இது கொதி வரட்டும். கொதி வந்தவுடனே நம்ம மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விடலாம். பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் சுகர் சிரப் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் கொதி வந்துருச்சு. உங்கள் ஸ்டவ்வை பொறுத்து நீங்கள் தொட்டு பார்த்தா உங்களுக்கு ரெண்டு விரலுக்கு நடுவில் தொட்டு பார்த்தா உங்களுக்கு பிசு பிசுப்பாக இருக்கணும், கையில் ஒட்டுற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. இல்லைனா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் அந்த பிசு பிசுப்பு பதம் வர வரைக்கும் நீங்கள் கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம தொட்டு பார்த்தா நல்லா ரெண்டு கைக்கு நடுவில் பிசு பிசுப்பாக இருக்குது. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். gulab jamun செய்கிறதுக்கு ஒரு கப்பு gulab jamun பவுடர் எடுத்திருக்கேன். இதை ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கலாம். நீங்கள் குலாப் ஜாமுனுக்கு எப்போவுமே தண்ணியை விட பால் சேர்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். எப்போவுமே நீங்கள் gulab jamun பிசையும் போது நல்லா டைட்டாக பிசையக்கூடாது. இந்த ஃபிங்கர்ஸ் மட்டுமே யூஸ் பண்ணி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். அதே போல் இது கொஞ்சம் நீங்கள் பிசு பிசுப்பாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சிக்கணும். டைட்டாக சப்பாத்தி மாவு போல் பிசையக்கூடாது. கையில் நமக்கு தொட்டால் கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு சாஃப்டாக வரும் gulab jamun. இப்போ இதை ஒரு பவுல் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வச்சிடலாம். மாவு ரெஸ்ட்டில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ கையில் லைட்டாக நீங்கள் ஆயில்னா நெய்லாம் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் உங்களுக்கு விரிசல் எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும். அதனால் இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ, சின்ன சைஸ்னாலும் பெரிய சைஸ்னாலும் சிலிண்டர் ஷேப்னாலும் ரவுண்டு ஷேப்னாலும் உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது போல் நீங்கள் செஞ்சுக்கோங்க. கொஞ்சமாக கையில் எடுத்து ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவில் கொஞ்சம் நல்லா வெடிப்பு எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் நல்லா ரவுண்டு ஷேப்புக்கு நீங்கள் நல்லா பால்ஸ் போல் செஞ்சுக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு நான் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். வெடிப்பு எதுவுமே இல்லை பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது போல் நீங்கள் நல்லா சாஃப்டாக செஞ்சுக்கோங்க. ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். பாருங்கள், இது போல் விரிசல் வெடிப்பு எதுவுமே இல்லாமல் சாஃப்டாக இது போல் முதல்ல பால்ஸாக நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். நான் சின்ன சைஸு பெரிய சைஸு எல்லா சைஸ்லேயும் நான் செஞ்சு வச்சுருக்கேன். ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவில் நீங்கள் இது போல் மாவு நீங்கள் சாஃப்டாக அந்த லூஸாக கொஞ்சம் பிசைஞ்சிக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு விரிசல் வெடிப்புமே இல்லாமல் நல்லா சூப்பராக கிடச்சிரும். இது போல் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவில் நீங்கள் நல்லா பால்ஸாக கொஞ்சம் நேரம் நல்லா ஷேப்பாக வெடிப்பு இல்லாமல் வர வரைக்கும் நீங்கள் நல்லா ஷேப்பாக நீங்கள் கையில் வச்சு உருட்டினீங்கன்னா உங்களுக்கு எந்த வெடிப்பு விரிசல் எதுவுமே இல்லாமல் இது போல் சாஃப்டாக நமக்கு பால்ஸ் கிடச்சிரும். பாருங்க, இப்போ எல்லாமே நான் செஞ்சு எடுத்துட்டேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் ஆயில் வச்சுருக்கேன். இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புகை வர அளவுக்கு ஹீட் ஆகக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக இருக்கணும். உங்களுக்கு போட்டால் லைட்டாக பபுள்ஸ் வந்து இது ஸ்லோவாக ஃப்ரை ஆகிற அளவுக்கு இருக்கணும். டக்குன்னு உங்களுக்கு ஃப்ரை ஆயிடுச்சுன்னா உள்ளே வேகாமல் போயிடும், மேலே மட்டும் உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகிடும் சீக்கிரமாக. அதனால் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக பபுள்ஸ் வர அளவுக்கு உங்களுக்கு ஆயில் ஹீட்டில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு அது நிதானமாக உங்களுக்கு நல்லா கரெக்டான லெவலில் உங்களுக்கு ஃப்ரை ஆகும்.
உங்களுக்கு இதில் எ எத்தனை போட முடியுமோ அத்தனை போட்டுக்கோங்க. லைட்டாக உங்களுக்கு ஃப்ரை ஆகுது பாருங்கள். இந்த அளவுக்கு ஆயில் இருக்கிற மாதிரி மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு குலாப் ஜாமுன் இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக குலாப் ஜாமுன் சாஃப்டாக விரிசல் எதுவுமே இல்லாமல் உள்ளேயும் வந்து மேலேயும் உங்களுக்கு கரெக்டான கலரில் சேஞ்ச் ஆகி நமக்கு பர்ஃபெக்டாக குலாப் ஜாமுன் வந்துடும். இப்போ இதை லைட்டாக நீங்கள் இது போல் கொஞ்சம் திருப்பி விடுங்க. பாருங்கள், எல்லா பக்கமும் ஈவனாக ஃப்ரை ஆகிற அளவு இதை கொஞ்சம் நீங்கள் திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லா பக்கமும் நீங்கள் இது போல் அப்பப்போ கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈவனாக ஃப்ரை ஆகிடும். ஒரு பக்கம் நல்லா உங்களுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். இப்போ இது ஈவனாக நல்லா எல்லா பக்கமும் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃப்ரை பண்ண இந்த குலாப் ஜாமுனை நம்ம இந்த சுகர் சிரப்பில் சேர்த்துக்கலாம். சுகர் சிரப்பில் நீங்கள் போடும்போது சுகர் சிரப் ஆறி இருந்ததுன்னா கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சுகர் சிரப்பு சூடாக இருந்தால் தான் நம்ம குலாப் ஜாமுன் இதில் சேர்க்கும்போது அந்த ஜீராலாம் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் நல்லா இறங்கியிருக்கும். இதில் போட்டு கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை லைட்டாக நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் ஃப்ரை ஆயிடுச்சு, ஒரு பக்கம் ஃப்ரை ஆகலை. நீங்கள் எல்லா பக்கமும் இது போல் டர்ன் பண்ணி விட்டிங்கன்னா இது கொஞ்சம் ஈவனாக உங்களுக்கு ஃப்ரை ஆகிடும். இப்போ நம்ம நல்லா ஃப்ரை ஆனதெல்லாம் எடுத்து சுகர் சிரப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குலாப் ஜாமுன்லாம் ஒரு மணி நேரம் சுகர் சிரப்பில் இருந்ததுன்னா சுகர் சிரப்பு ஃபுல்லாக அந்த குலாப் ஜாமுனில் இறங்கி நமக்கு சூப்பராக குலாப் ஜாமுன் ரெடி ஆகிடும். இது ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். அல்ஹம்துலில்லா, நம்மளுடைய குலாப் ஜாமுன் பாருங்கள், குண்டு குண்டு குலாப் ஜாமுன் சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ நல்லா குண்டு குண்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா, எவ்வளோ சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். இப்போ இதை நான் கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நல்லா ஜூஸியாக இருக்குது. அல்ஹம்துலில்லா, நம்மளுடைய குலாப் ஜாமுன் பாருங்கள், நல்லா குண்டு குண்டாக சாஃப்டாக ஜூஸியாக எவ்வளோ சூப்பராக இருக்குது.
நம்ம ஸ்வீட்டுனாவே அதிக விலை கொடுத்து கடைகளில் தான் வாங்குவோம். இன்றைக்கி கடையில் போய் வாங்குகிற நேரத்தை விட பத்தே நிமிஷத்தில் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வீட்லேயே ஈஸியாக பிகினர் சமைக்க தெரியாதவங்க கூட ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு வெறும் மூணு முக்கியமான பொருள் இருந்தால் போதும். மற்றபடி டூட்டி ஃப்ரூட்டி, நட்ஸு, ஏலக்காய் தூள்லாம் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க.
இப்போல்லாம் கடைகளில் ஒரு gulab jamun மிக்ஸ் வாங்கினீங்கன்னா இன்னொரு gulab jamun மிக்ஸி ஃப்ரீயாகவே கிடைக்குது. நம்ம கிடைக்கக்கூடிய இந்த ரெண்டு gulab jamun மிக்ஸை வச்சு ஒரு gulab jamun மிக்ஸில் நம்ம gulab jamun ஈஸியாக செஞ்சுக்கலாம். இன்னொரு மிக்ஸை வச்சு நம்ம ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு ரிச்சான ஸ்வீட்டு ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஏற்கனவே இன்ஸ்டன்ட் gulab jamun மிக்ஸை வச்சு நான் gulab jamun வீடியோனோட சேனலில் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன், உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணிவிட்டு இதை ஒரு கப்பில் நம்ம அளந்துக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா அழுத்தி தட்டி நீங்கள் அளந்துக்கோங்க. பாருங்கள், நான் இதில் அழுத்தி எடுத்ததில் எனக்கு ஒரு கப்பு வந்திருக்கு. இப்போ இந்த ஒரு கப்பை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். நம்ம ஒரு கப்பு gulab jamun மிக்ஸுக்கு நம்ம முக்கால் கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். சுகர் நல்லா மெல்ட் ஆகி கொதி வரட்டும். சுகர் நல்லா மெல்ட் ஆகி கொதி வருது. இப்போ இதை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். இது ஒரு கொதி வந்த பிறகு கம்பி பதம் செக் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டில் நம்ம ஒரு ஸ்பூன் நெய் தடவி வச்சுக்கலாம். நீங்கள் கொஞ்சம் நல்லா தாராளமாக தடவிக்கோங்க. அப்போ தான் இது நம்ம எடுக்கும்போது கொஞ்சம் நல்லா ஈஸியாக எடுக்க வரும். உங்ககிட்ட பட்டர் ஷீட் இருந்ததுன்னா நீங்கள் பட்டர் ஷீட் கூட இதில் போட்டுக்கலாம். சுகர் சிரப்பு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம கம்பி பதம் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை கொஞ்சமாக எடுத்து ரெண்டு விரலுக்கு நடுவில் தொட்டு பார்த்தீங்கன்னா
இது போல் ஒரு கம்பி பதம் வரும்.
சப்போஸ் உங்களுக்கு கம்பி பதம் பார்க்க தெரியல அப்படின்னா நுரைக்க இது போல் கொஞ்சம் நல்லா திக்காக கொதி வரும்போது
ஸ்டவ்வை நல்லா ஸ்லோவில் வச்சுட்டு இதில் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த இன்ஸ்டன்ட் gulab jamun மிக்ஸை சேர்த்து கொஞ்சம் நல்லா கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இதில் நமக்கு ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூனு ஒரு கால் கப்பு அளவுக்கு நமக்கு நெய் தேவைப்படும். நீங்கள் நெய் மொத்தமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணாலும் சரி, இல்லைன்னா நடு நடுவில் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூனாக நெய் வேணும்னாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க, உங்களுடைய விருப்பம் தான்.
கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸ்டவ்வை நீங்கள் நல்லா ஸ்லோவில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா இது சீக்கிரமாக திக்காகிடும், வேகாது.
நான் இன்னொரு gulab jamun மிக்ஸை வச்சு gulab jamun செஞ்ச வீடியோ என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இதில் இன்னொரு டேபிள் ஸ்பூனு நம்ம நெய் சேர்த்துக்கலாம்.
இந்த நெய்யையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம கைவிடாமல் இது போல் மிக்ஸ் பண்ணி விடலாம்.
இதில் நான் ஒரு கப்பு நான் yellow colour, green colour, orange, red எல்லாம் கலந்தது நான் டூட்டி ஃப்ரூட்டி வச்சுருக்கேன். இந்த டூட்டி ஃப்ரூட்டியை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நட்ஸு வேணும்னா இதிலே நீங்கள் நட்ஸு கூட சேர்த்துக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். இப்போ இதில் இன்னொரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் இது வரைக்கும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூனு நான் நெய் சேர்த்துருக்கேன்.
இந்த ஸ்வீட்டில் டூட்டி ஃப்ரூட்டி தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு டூட்டி ஃப்ரூட்டி பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு எந்த நட்ஸு பிடிக்குமோ அதை நீங்கள் பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. நாம் செஞ்ச ஸ்வீட்டு நல்லா வெந்து திக்காகிட்டே வருது. இது போல் நல்லா திக்காகிட்டே வரும்போது நீங்கள் ஓரம் இருக்கிறதெல்லாம் இது போல் நல்லா எடுத்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு
இப்போ நெய் தடவி வச்சுருக்கக்கூடிய இந்த ட்ரேயில் நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த gulab jamun மிக்ஸ் ஸ்வீட்டை நம்ம இதில் சேர்க்கலாம்.
பேனில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்வீட்டையும் நம்ம இந்த ட்ரேயில் சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா நம்ம ஈக்குவல் பண்ணி விடலாம். நீங்கள் ஒரு நெய் தடவுன ஸ்பூனில் கூட இதை நல்லா இது போல் ஈக்குவலாக செஞ்சிடுங்க. கார்னர் சைடெல்லாம் கொஞ்சம் நல்லா இது போல் பெர்ஃபெக்டாக ஈக்குவல் பண்ணி விடுங்க. நீங்கள் இது போல் நல்லா பெர்ஃபெக்டாக ஈக்குவலாக செஞ்சிங்கன்னா தான் நமக்கு ஸ்வீட் நல்லா செட் ஆகி வரும்போது கடையில் விற்கிற ஸ்வீட் போல் நல்லா பெர்ஃபெக்டாக நமக்கு கிடைக்கும்.
இது மேலே உங்களுக்கு இது போல் நீங்கள் டூட்டி ஃப்ரூட்டி போட்டு டெக்கரேட் பண்ணணுன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். நான் இதில் வெள்ளரி விதையும் நான் டூட்டி ஃப்ரூட்டியும் வச்சுருக்கேன். இப்போ இதை கொஞ்சம் நல்லா நம்ம அழுத்தி விட்டுடலாம். இந்த கார்னர் சைடு நீங்கள் கொஞ்சம் நல்லா இது போல் நல்லா ஷேப்பாக நீங்கள் செஞ்சுருங்க. அப்போ தான் நமக்கு கட் பண்ணும்போது நமக்கு நல்லா கரெக்டாக வரும்.
நம்ம செஞ்ச ஸ்வீட்டு நல்லா ஆறி செட் ஆகட்டும். இது கொஞ்சம் நல்லா ஆறி செட் ஆன பிறகு நம்ம பார்க்கலாம். நாம் செஞ்ச ஸ்வீட்டு நல்லா ஆறி செட் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஷார்ப்பான நைஃபை வச்சு உங்களுக்கு எந்த சைஸுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் இதை கட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்வீட் செட் ஆகிறதுக்கு இவ்வளோ தான் டைம் அப்படின்றது கிடையாது. நீங்கள் ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் வச்சிங்கனாலும் இல்லை ஓவர் நைட் வச்சிங்கனாலும் இது உங்களுக்கு கடையில் விற்கிறது போல் நல்ல பெர்ஃபெக்டான சைஸுக்கு கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வேணும்னா இது நீங்கள் செட் ஆன உடனேயே இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இது போல் எந்த சைஸு வேணுமோ அந்த சைஸு கட் பண்ணிவிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய இது போல் அகலமான தோசை இருக்கக்கூடிய கரண்டி இருந்ததுன்னா அந்த கரண்டியை அடியில் விட்டு இது போல் நீங்கள் எடுத்து விட்டீங்கன்னா உங்களுக்கு பெர்ஃபெக்டாக உங்களுக்கு நல்லா ஈஸியாக உங்களுக்கு இது போல் எடுக்க வந்துடும். நாம் செஞ்ச ஸ்வீட்டு பெர்ஃபெக்டாக செட் ஆகி நல்லா ஈஸியாக இது போல் எடுக்க வந்துருச்சு. அல்ஹம்துலில்லாஹ், gulab jamun மிக்ஸை வச்சு நம்ம கடையில் விற்கிறது போல் நல்ல பெர்ஃபெக்டான ஸ்வீட்டு ஈஸியாக செஞ்சிட்டோம். நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களும் அதிக விலை கொடுத்து கடைங்களில் ஸ்வீட் வாங்காமல் ஒரே ஒரு gulab jamun மிக்ஸை வச்சு இதே போல் ஈஸியாக குலாப் ஜாமுனும் செஞ்சுக்கலாம், நீங்கள் ஸ்வீட்டும் செஞ்சுக்கலாம். நான் இதே போல் பத்தே நிமிஷத்தில் பிகினர் சமைக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக செய்கிற மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், ஸ்வீட் ஐட்டம்ஸ்லாம் என்னுடைய ஃபேன்ஸ் கிச்சன் சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சர்ச் பண்ணி பாருங்கள். நான் இந்த ஸ்வீட்டை இப்போ உடச்சி காண்பிக்கிறேன். கடையில் விற்கிற பால்கோவா ஸ்வீட்டு, மைதா ஸ்வீட் போல் உங்களுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறவங்கள விட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தான் அதிகம். ப்ளீஸ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் அண்ட் வீடியோஸ் வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லாஸ்ட்டாக நம்ம சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக காலா gulab jamun எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
காலா gulab jamun செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு கப்பு சுகர் எடுத்துக்கலாம். ரெண்டு கப்பு சுகருக்கு ரெண்டு கப்பு வாட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சுகர் நல்லா மெல்ட் ஆகட்டும். சுகர் மெல்ட் ஆகிற வரைக்கும் நீங்கள் ஸ்டவ்வை ஃபாஸ்ட்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், சுகர் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் மெல்ட் ஆகணும். சுகர் சிரப் நல்லா கொதி வருது. நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸு இது கொதி வந்தால் போதும். இது பாகு பதம்லாம் வர தேவையில்லை, கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருந்தால் போதும். இதில் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசு பிசுப்பாக மட்டும் இருக்கணும், கம்பி பதம்லாம் வரக்கூடாது. இது பிசு பிசுப்பாக இருக்குது. இது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஒரு cup gulab jamun mix powder எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பவுடர் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு பவுடர் இதில் சேர்த்துக்கலாம். இந்த பால் சேர்த்து எப்போவுமே gulab jamun நீங்கள் பால் சேர்த்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு gulab jamun நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் சப்பாத்தி மாவு போல் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது. இந்த ஃபிங்கர்ஸில் மட்டும், இந்த அஞ்சு விரலில் மட்டுமே நீங்கள் பிசையணும். அதே போல் நீங்கள் மாவு பிசையும் போது ரொம்ப ட்ரையாக பிசையக்கூடாது. உங்களுக்கு கையில் ஓட்டினா கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கணும். அது போல் நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு gulab jamun நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். இது ஒரு ரெஸ்ட்டில் அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், ரெஸ்ட்டில் வச்சு நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது போல் மாவு நல்லா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கணும். இதில் நம்ம கொஞ்சமாக எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம க்ரீன் கலர் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம் உள்ளே வைக்கிறதுக்கு. இதில் பாருங்கள், நான் பிஸ்தாவும் பாதமும் குட்டி குட்டியாக நான் நறுக்கி வச்சுருக்கேன். உங்களால் எவ்வளோ பொடிசாக போட முடியுமோ அவ்வளோ பொடிசாக போட்டுக்கோங்க. இதுவும் இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதோடு சேர்த்து இதை முதல்ல நம்ம பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் எல்லா பக்கமும் இந்த க்ரீன் கலர் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற அளவு இந்த மாவை நல்லா நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க. லைட்டாக பால் கொஞ்சம் ட்ராப்பாக விட்டு கூட நீங்கள் இது போல் பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இது போல் கொஞ்சம் நல்லா நீங்கள் மாவை பிசைஞ்சிக்கோங்க. கையில் லைட்டாக நீங்கள் பட்டர் எதுனா கீ எதுனா அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து இதை இது போல் செஞ்சுட்டு நீங்கள் கொஞ்சமாக இந்த க்ரீன் கலர் எடுத்து நீங்கள் இதுக்குள்ளே வச்சுக்கோங்க. இதுக்குள்ளே வச்சுட்டு இதை நீங்கள் க்ளோஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், இது போல் நல்லா நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு இது போல் நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை லைட்டாக நீங்கள் கையில் இது போல் பாலாக நீங்கள் உருட்டுங்க. பெருசு பெருசாக வேணும்னா பெருசாக கூட நீங்கள் செஞ்சுக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். நீங்கள் அழுத்தி பண்ணாமல் லைட்டாக நீங்கள் இது போல் கொஞ்சம் சாஃப்டாக நீங்கள் இது போல் பாலாக செஞ்சுக்கோங்க. ரெண்டு உள்ளங்கையில் வச்சு கொஞ்சம் கூட நமக்கு வெடிப்பே வரக்கூடாது. பாருங்கள், இது போல் கொஞ்சம் கூட வெடிப்பே இல்லாமல் நீங்கள் நல்லா பாலாக செஞ்சுக்கோங்க. இதை முதல்ல ஒரு தட்டில் செஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், இது போல் கொஞ்சமாக எடுத்து கையில் நல்லா இது போல் நல்லா நீங்கள் தட்டிட்டு கொஞ்சமாக இந்த இதுவை எடுத்து இதுக்குள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை அப்படியே நீங்கள் க்ளோஸ் பண்ணணும். பார்த்தீங்களா, போல் நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா இது போல் கையில் பாலாக உருட்டிக்கோங்க. உங்களுக்கு நல்லா பால் ஊற்றி சாஃப்டாக பிசைஞ்சிங்கனாவே உங்களுக்கு விரிசல் இல்லாமல் கொஞ்சம் வெடிப்பு இல்லாமல் நல்லா உங்களுக்கு சாஃப்டாக வந்துடும். பாருங்கள், விரிசல் எதுவுமே இல்லை. பாருங்கள், விரிசல் இல்லாமல் இது போல் நீங்கள் நல்லா சாஃப்டாக செஞ்சுக்க முடியும். பாருங்கள், இது போல் கொஞ்சமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் நல்லா இது போல் உள்ளங்கையில் வச்சு பால் போல் செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு இதை பாருங்கள், இது நல்லா வச்சுட்டு அப்படியே நீங்கள் க்ளோஸ் பண்ணிடணும் கொஞ்சம் கொஞ்சமாக. பாருங்கள், இது போல் நம்ம வச்சுருந்த மாவு எல்லாத்துலேயும் நான் குலாப் ஜாமுன் பால்ஸாக செஞ்சு வச்சுட்டேன். இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் ஆயில் வச்சுருக்கேன். இந்த ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். பாருங்கள், ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. ஆயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புகை வர அளவு நல்லா சூடக்கூடாது, நிதானமான அளவு உங்களுக்கு சூடு இருக்கணும். இப்போ இந்த ஆயிலுக்குள்ளே நம்ம இதை போட்டுக்கலாம். பாருங்கள், இது போல் உங்களுக்கு பொறுமையாக ஃப்ரை ஆகணும்.
பாருங்கள், நீங்கள் மொத்தமாக ஒரே ஏரியா போட்டுறாதீங்க குலாப் ஜாமுனுக்கெலாம். சும்மா ஒரு நாலு நாளாக நீங்கள் போட்டு எடுங்க. இதையும் லைட்டாக கொஞ்சம் நீங்கள் திருப்பி விடுங்க. நம்ம செய்கிறது பார்த்தீங்கன்னா காலா குலாப் ஜாமுனு. அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா கருப்பாக இருக்கணும். இது கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவு நம்ம நல்லா டார்க் கலராக கொஞ்சம் பிளாக் ஆன பிறகு நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் எல்லா சைடும் ஈவனாக ஃப்ரை ஆகிற அளவு கொஞ்சம் நல்லா நீங்கள் திருப்பி விடுங்க. பாருங்க, இது போல் கொஞ்சம் நல்லா ஆயில் உங்களுக்கு நிதானமாக இருந்து உங்களுக்கு ஃப்ரை ஆகணும். போட்டவுடனே டக்குன்னு ஃப்ரை ஆகிட்டா குலாப் ஜாமுன் உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவாக தான் இருக்கும், ஃப்ரை ஆகிருக்காது. அதனால பாருங்கள், புகை எதுவுமே வரவே இல்லை. ஆயில் மீடியமாக லைட்டான ஹீட்டில் இருக்குது. இது போல் சின்ன சின்னதாக பபுள்ஸ் வர அளவு இருந்தால் போதும் நமக்கு ஆயில். அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் ஹீட் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா உங்களுக்கு காலா ஜாமுன் கலர் அளவுக்கு நல்லா பிளாக் கலராக மாறிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, குண்டு குண்டா குலாப் ஜாமுன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், மாஷா அல்லா. பாருங்கள், சுகர் சிரப் வந்து கொஞ்சம் ஆறிடுச்சு. அதனால கொஞ்சம் நல்லா நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எப்போவுமே குலாப் ஜாமுன் ஃப்ரை பண்ணி சுகர் சிரப்பில் போடும்போது சுகர் சிரப்பு ஹீட்டாக இருந்தால் தான் உங்களுக்கு இதுக்குள்ளே சிரப்பு பார்த்தீங்கன்னா சுகர் சிரப்பு நல்லா இறங்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் சுகர் சிரப்பு ஹீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே நம்ம இதை போட்டுடலாம். நம்ம மீதி வச்சிருக்கிறதையும் இந்த ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரே நேரத்தில் ஃபுல்லாக போட்டுறாதீங்க, கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பொறுமையாக செய்யுங்க. குலாப் ஜாமுனா கொஞ்சம் பொறுமையாக செஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். ஆயிலும் பார்த்தீங்கன்னா இந்த குலாப் ஜாமுன் பால்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் முழுகிற அளவுக்கு இருக்கணும், நீங்கள் கம்மியாக இருக்கக்கூடாது. அதனால நல்லா குழியாக இருக்கிற பாத்திரத்தில் நல்லா அது முழுகிற அளவு ஆயில் வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா, மாஷால்லா நம்மளுடைய குலாப் ஜாமுன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் இது போல் பெருசு பெருசாக போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இதையும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இது ஆயில் கொஞ்சம் நல்லா நீங்கள் வடித்து விட்டுட்டு இந்த சுகர் சிரப்லேயே இதையும் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா எல்லா பக்கமும் இந்த சுகர் சிரப்பு போகிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மாஷாலா நம்மளுடைய காலா குலாப் ஜாமுன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் இந்த சுகர் சிரப்லேயே விட்டுருங்க. இந்த சுகர் சிரப்பில் இருந்ததுன்னா இந்த சிரப்பு ஃபுல்லாக இதுக்குள்ளே நல்லா இறங்கி நமக்கு குலாப் ஜாமுன் சூப்பராக ரெடி ஆகிடும். அப்பப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் நல்லா இதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் சுகர் சிரப்பு நல்லா இறங்கியிருக்கும் ஈவனாக. இது ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுடைய காலா குலாப் ஜாமுன் பாருங்கள், நல்லா நம்ம சுகர் சிரப்பு நம்ம செய்யும்போது எவ்வளோ இருந்தது எவ்வளோ கம்மியாயிடுச்சு பாருங்கள். இந்த குலாப் ஜாமுன் ஃபுல்லாக நல்லா அதை அப்சர்வ் பண்ணிக்கிச்சு பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பெருசாகவும் மாறி இருக்குது பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நம்ம போட்ட சைஸை விட.
பாருங்கள், இது ஒரு தட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுடைய காலா gulab jamun பாருங்கள், மாஷா அல்லாஹ் பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. கடையில் விற்கிறது போலவே இருக்குது பாருங்கள். நம்ம போட்ட சைஸை விட நல்லா பெருசாயிடுச்சு, நல்லா ஜீராவோட பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ இதில் நான் சில்வர் லீஃப் வச்சுருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் பார்க்கறதுக்கு ரிச்சாக இருக்கணும்னா இது மேலே ஒட்டினோம்னா கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். இது மேலே கொஞ்சம் நான் சில்வர் லீவ்ஸை ஒட்டிக்கிறேன். பாருங்கள், நான் இது மேலே எல்லாம் சில்வர் லீவ்ஸ் ஒட்டிட்டேன். இப்போ நான் இதை கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
ஜெயகிருஷ்ணா
பாருங்கள், மாஷாலா எவ்வளோ சாஃப்டாக பாருங்கள், ஜூஸியாக இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உள்ளே பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது. இன்ஷால்லா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் டிஷ்ஷில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.